ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறை, ஆனால் வலிமையாக செயல்படக்கூடிய ஒரு வழிமுறை. இடுப்பு வலிக்குது அப்படின்னா 2 நிமிஷத்தில் எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிற சொல்லித்தரேன். உங்களுக்கு வலி இருந்தால் நீங்கள் இப்போவே செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் வலி போச்சா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வலி இருந்தால் இப்போவே செஞ்சு பாருங்கள், 2 நிமிஷத்தில் அது குணமாயிரும். அனைவருக்கும் வணக்கம். உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே தேவையில்லை. 2 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும். 2 நிமிஷத்தில் எப்படிப்பா குணப்படுத்த முடியும்? நான் பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், தைலம் போடுறேன், என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், சரியாகவே இல்லை. இது சரியாகுமா? நிச்சயமாக ஆகுங்க. நிச்சயமாக 2 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும்னு சொல்கிறீங்க. ஏதாவது ஒன்று சொல்லேன், இப்போ நான் செஞ்சு பார்க்குறேன், சரியாகுதா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு இடுப்பு வலி இருக்குது. அது நாள் கணக்காக இருந்தாலும் சரி, மாசக்கணக்காக இருந்தாலும் சரி, வருஷ கணக்காக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அதை 2 நிமிஷத்தில் குணப்படுத்திடலாம். இடுப்பு வலி இப்போ இடது பக்கமாக வலது பக்கமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு வேளை வலது பக்கம் இடுப்பு வலிக்குது அப்படின்னா 2 நிமிஷத்தில் எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிற சொல்லித்தரேன். உங்களுக்கு வலி இருந்தால் நீங்கள் இப்போவே செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் வலி போச்சா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வலது பக்கம் இடுப்பு வலி, இந்த கோது தெரப்பியை பொறுத்தவரை வலது பக்க இடுப்பு வலிக்கு வலது பக்க இடுப்பில் சிகிச்சையே கிடையாது. அங்கே தொட கூட போகிறதில்ல. ஆனால் இடுப்பு வலி குணமாகும். எப்படி குணமாகும்? வலிகளை 5ஆ பிரிக்கிறாங்க. ஒரே இடத்துல நிலையாக வலிச்சிட்டு இருந்தா மண் சார்ந்த வலி, வலிக்குது போயிருது, வலிக்குது போயிருது அப்படின்னா காற்று சார்ந்த வலி. ஒரு வீக்கத்தோட ஒரு வலி இருக்கு அப்படின்னா நீர் சார்ந்த வலி. ஒரு எரிச்சலோட ஒரு வலி இருக்குன்னா நெருப்பு சார்ந்த வலி. ஓய்வெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், அதனால வரக்கூடிய வலியா இருந்தா ஆகாயம் சார்ந்தது. இப்படி வலிகளை 5ஆ பிரிக்கிறோம். அதே போல இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல கிளைகளை வந்து வெட்டிக்கிட்டே இருக்கிறோம். அது என்ன ஆகும்? மீண்டும் மீண்டும் தளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் மரத்தில் உள்ள கிளையை எதுவுமே செய்ய வேண்டாம், ஆணி வேற வெட்டி விட்டா என்ன ஆகும்? தானாகவே காஞ்சு போயிடும் இல்லையா? எவ்வளோ பெரிய மரமாக வேணாலும் இருக்கட்டும், ஆணி வேற வெட்டினா காணாமல் போயிடும். இந்த மரத்தில் பாருங்க, 2 வகையான செயல்பாடு இருக்கு. கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு செயல்பாடு, கண்ணுக்கு தெரியாத ஒரு செயல்பாடு. இப்போ மரத்தில் அந்த குச்சிகள், இலைகள், காய்கள், பழங்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. இது ஒன்று. அந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வேர் பகுதியுமே நம்ம கண்ணுக்கே தெரியாது. இதே மாதிரி தான் நம்ம உடம்புல வரக்கூடிய வலிகளும் கண்ணுக்கு தெரியக்கூடிய வலி, கண்ணுக்கு தெரியாத வலி அப்படின்னு ரெண்டா பிரிக்கணும். இப்போ எனக்கு இடுப்புல வலி வலது பக்கம், இந்த வலி எனக்கு தெரியுது, பயங்கரமாக வலிக்குது. ஆனால் இதுக்கு நம்ம சிகிச்சைக்காக தேர்வு செய்யக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வலிங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த கையை வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது தெரியும். எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வலி இருந்தால் இப்போவே செஞ்சு பாருங்க, 2 நிமிஷத்தில் அது குணமாயிரும். இப்போ வலது பக்கத்தில் இடுப்பில் வலி அப்படின்னா அதுக்கான சிகிச்சைக்கான பகுதி தோள்பட்டை. இந்த கழுத்து இருக்குது இல்லையா, இதுல இருந்து இது வரைக்கும் உள்ள பகுதி, இந்த இடத்துல கையை வச்சு அழுத்தம் கொடுத்து பாருங்க. இப்படி அழுத்தம் கொடுங்க, இங்கிருந்து இது வரைக்கும் அழுத்தம் கொடுத்து பார்க்கணும். வலி இல்லை, வலி இல்லை, இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த நம்ம தேர்வு செஞ்சிட்டோம். இப்போ சில வைத்திய முறைகளில் எக்ஸாக்டாக இந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கும். அது எல்லாராலையும் செய்ய முடியாது, ஒரு மருத்துவரால் தான் அது செய்ய முடியும். ஆனால் இந்த சிகிச்சை முறையை மருத்துவ அறிவே இல்லாத ஒருவர் கூட செய்ய முடியும். இப்போ இடுப்பில் வலி, தோள்பட்டையில் அழுத்தம் கொடுத்து பார்க்குறோம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலி உணர முடியுது. இது எல்லாத்துக்கும் அந்த வலி உணர முடியும் தானே? அப்படி உணர்ந்தீங்கன்னா அதுதான் உங்கள் சிகிச்சைக்கான பகுதி. அந்த இடத்துல விட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க. அங்கே கொடுக்க கொடுக்கவே இதில் இருக்கக்கூடிய வலியும் போயிடும், இடுப்பில் இருக்கிற வலியும் போயிடும். இதில் கண்ணுக்கு தெரியக்கூடிய வலிங்கிறது இடுப்பில் இருக்கிற வலி, அது உங்களால் உணர முடிஞ்சது. ஆனால் தோள்பட்டையில் இருக்கிற வலிங்கிறது உங்களால் உணர முடியாது, அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ அழுத்தம் கொடுத்தீங்க, 2 நிமிஷம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தீங்க, கண்டிப்பாக குணமாக இருக்கும். இப்போ நம்ம வலது பக்கம் இடுப்பு வலி பார்த்துட்டோம், இந்த பக்கம் அழுத்தம் கொடுத்தா சரியாயிருது. ஆனால் எனக்கு இடது பக்கம் வலி, இந்த பக்கம் அழுத்தம் கொடுத்தா சரியாகுமா? ஆகவே ஆகாது. இங்கே வலி உணர முடியுமா? உணர முடியாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? அப்படியே நேர் இந்த பக்கம் வந்துருங்க, இப்படி அழுத்தம் கொடுத்து பாருங்க. ஓகே, அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் தான் போகணும், வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ஒரு 2லேருந்து 3 இன்ச் அளவுக்கு கீழே போனால் போதும், ரொம்ப கீழே எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இப்படி அழுத்தம் கொடுத்து பாருங்க. ஓகே, இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ உங்களுக்கான அழுத்தம் கொடுக்க வேண்டிய பகுதி இதுதான். எல்லாருக்கும் அதே இடத்துலயே வலிக்குன்னு கட்டாயம் இல்லை. ஒருத்தர் கொஞ்சம் தள்ளி வலிக்கலாம், ஒருத்தருக்கு இந்த பக்கம் வலிக்கலாம். அது உங்கள் இடுப்பில் எந்த இடத்துல வலி இருக்கோ அதை பொறுத்து அங்கே கொஞ்சம் மாறுபடும். மீண்டும் என்ன செய்றீங்க, அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் விட்டு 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 இப்படி அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க. கொடுக்க கொடுக்க அந்த இடுப்பு வலிங்கிறது 2 நிமிஷத்தில் காணாமல் போயிடும். பாருங்க, மருந்து எடுக்கலை, மாத்திரை சாப்பிடல, தைலம் போடலை, யாரும் நமக்கு எந்த விதமான உதவியும் செய்யலை, நமக்கு நாமளே குணப்படுத்திட்டோம். பாருங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறை, ஆனால் வலிமையாக செயல்படக்கூடிய ஒரு வழிமுறை. இப்போ மூட்டில் ஒரு பிரச்சனை, அதுக்கு வேறொரு பகுதியில் இருக்கும். இப்போ ஒரு மருத்துவரை சந்திச்சு இதுக்கான தீர்வு பெறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த ஒரு நிமிடத்துக்கான தீர்வு. ஆனால் நீங்கள் இந்த கோது தெரப்பி மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்வி என்பது உங்கள் வாழ்நாள் முழுக்க அது உங்களுக்கு உதவி செய்யும். இப்போ குறுகிய காலமாக ஒரு 3 மாதத்துக்குள்ள இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 தடவை கொடுத்தீங்கன்னா முழுமையாக குணமாயிரும். ஆனால் ஒரு 5 வருஷமாக இருக்குது, 2 வருஷமாக இருக்குது, 10 வருஷமாக இருக்குதுன்னா நீங்கள் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா சரியாகாது. சரி ஆயிரும், ஆனால் மீண்டும் வரும். வலிக்காக ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க, அந்த மாத்திரையோட வீரியம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கான வலி அப்படிங்கிற இருக்காது. அதுக்கப்புறம் வலி வரும் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே அழுத்தம் கொடுத்தீங்க போயிடுச்சு, ஆனால் மீண்டும் வரும். அப்போ மீண்டும் கொடுக்கணும். அப்போ எப்போ வராமல் இருக்கும்? இதுக்கான ஒரு முழுமையான ஒரு வாழ்வியல், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் கடைப்பிடிக்கும் போது 100% மருந்து மாத்திரை தைலம் செலவே இல்லாமல் உங்களுக்கு நீங்களே குணப்படுத்தி கொள்ள முடியும். இதை முழுமையாக சொல்லி கொடுக்கறக்காக ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கன்னா இயற்கை மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பு எடுக்க போகிறாங்க. வரக்கூடிய நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு கூகுள் மீட்டில் நடக்குது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளும் போது கோது தெரப்பினா என்ன, அது எப்படி செயல்படுது, உங்கள் வலிகளை மருந்து மாத்திரை தைலம் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே எப்படி குணப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வகுப்பில் சொல்லித் தருவாங்க. இந்த வகுப்போட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் 3 நாள் தியரியாக இருக்கும், 4வது நாள் 5வது நாள் ப்ராக்டிக்கலாக இருக்கும். ப்ராக்டிக்கல்னால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த வகுப்பில் ஏதோ ஒரு வலியோட கலந்துருப்பீங்க. கை வலியாக இருக்கலாம், கால் வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வலி. அந்த வலியை உங்களை நேரடியாக செய்ய வச்சு 2 நிமிஷத்தில் அந்த வலிக்கான தீர்வு அப்படிங்கிறது அந்த வகுப்பின் போதே உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. இந்த வகுப்பில் கலந்து கொள்வதற்கான கட்டணம் ரூபாய் 2000. வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.